மல்லி சீரியல்ல நம்ம வெண்பா வந்து காவடி எடுக்கிறதா நேர்ச்சை பண்ணியிருப்பாங்க. இப்போ அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம ரஞ்சிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, செய்யக்கூடாது, சின்ன பிள்ளை பெய்யும் பெய்யும் மல்லிக்காண்டி பரிகாரம் செய்றேன், நேர்ச்சை செய்றேன், இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவுக்கு பயங்கரமா கோருது. அது மட்டும் இல்லாம வெண்பாவை நல்லபடியா செய்ய விடக்கூடாது, பரிகாரத்தை செய்யவே விடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மல்லிகிட்ட போய் சண்டையும் போடுவாங்க. சின்ன பிள்ளை மனசு நீ எவ்வளவுத்துக்கு மாத்திருக்க பத்தியா, உனக்காண்டி பெய்யும் பெய்யும் அவ பரிகாரம்லாம் பண்ணணுமா, அதுவும் கடினமான பரிகாரம்லாம் உனக்காண்டி அவ செய்யணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. இப்ப கோயிலுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம காவடி தூக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரஞ்சிதா ஏதாச்சும் பண்ணி நிப்பாட்டணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாவா என்ன பண்ணிருப்பா அப்படின்னா, ஒரு சாமியாரை ரெடி பண்ணி வேணுக்குன்னே நம்ம வெண்பா வந்து காவடி எடுக்கும் போது இந்த பொண்ணு காவடி எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்த மாதிரி அவர் பேசவும் நம்ம மல்லியோட பெரியம்மா வந்து கண்டுபிடிச்சுக்கிறாங்க. வெண்பாவை காவடி எடுக்க விடக்கூடாது அப்படிங்கறக்காண்டி தான் இந்த தடங்கள் பண்ணணும் அப்படிங்கறக்காண்டி தான் இந்த சாமியார் இந்த மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம மல்லியோட பெரியம்மா புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம மல்லியோட பெரியம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சாமி அருள் வந்த மாதிரி அவங்க ஆட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம மல்லி, விஜய் எல்லாரும் நல்லபடியா காவடி எடுத்து முடிக்க போறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரஞ்சிதா வந்து காவடி தூக்கக்கூடாது அப்படிங்கறக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. பண்ணிய பிரயோஜனம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து என்ன என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.